Qatar நாட்டில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட எட்டு முன்னாள் இந்திய கடற்படை அதிகாரிகளை வந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விடுதலை பண்ணாங்க. அவங்கள விடுதலை பண்ணுறதுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வந்து இந்தியாவுக்கும் கத்தாருக்கும் இடையில வந்து ஒரு முக்கியமான ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தாயிருக்கு. அந்த ஒப்பந்தம் என்னென்னா, கத்தாரிலிருந்து இந்தியாவுக்கு அடுத்த இருபத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு எழுபத்தஞ்சு லட்சம் டன் அளவுக்கு இயற்கை எரிவாயுவை இறக்குமதி செய்கிறதுக்கான ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தோட மொத்த மதிப்பு வந்து ஆறரை லட்சம் கோடி ரூபா. இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான அடுத்த சில நாட்கள்லேயே வந்து அந்த எட்டு பேரும் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்போது உலக நாடுகள்லாம் வந்து இந்தியாவை வந்து ஒரு மனித சந்தையாக தான் பார்க்குறாங்க. அவங்களோட பொருட்களை விற்பதற்கான ஒரு மார்க்கெட்டு தான் இந்தியா. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட இந்த மக்கள் தொகை வந்து உலக நாடுகளுக்கு தேவைப்படுது. அதனால தான் இந்திய பிரதமராக யார் இருந்தாலும் அந்த பிரதமர்களுக்கு வந்து மற்ற நாடுகள்லாம் வந்து ரொம்ப அதிகமாக மதிப்பு கொடுப்பாங்க. மற்றபடி இந்திய பிரதமர்கிட்ட வந்து ஒரு ஆளுமை திறன் இருக்குது, அவர் புத்திசாலி, அவர் திறமைசாலி அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இங்கே இருக்கிற மனித சந்தை வந்து உலக நாடுகளுக்கு தேவை. அந்த மனித சந்தையான அந்த மக்கள் கூட்டத்தை பயன்படுத்தி தான் இங்கே இருக்கிற ஆட்சியாளர்களும் இந்த அதிகார வர்க்கமும் அவங்களுக்கு தேவையான காரியங்களையும் வெளிநாடுகளில் சாதிச்சுக்கிறாங்க.